மக்களவைத் தேர்தல் நெருங்கும் நிலையில் தமிழ்நாட்டில் 6,18,90,034 வாக்காளர்கள் உள்ளதாக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் இந்த ஆண்டு நடக்கவுள்ள நிலையில் தேர்தலுக்கான ஆயத்த பணிகளில் இந்திய தேர்தல் ஆணையம் மும்முரமாக ஈடுபட்டு வருகிறது. இந்த நிலையில் தமிழ்நாட்டிற்கான இறுதி வாக்காளர் பட்டியலை தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு வெளியிட்டுள்ளார். அதன்படி தமிழகத்தில் 6,18,90,034 வாக்காளர்கள் உள்ளனர். இதில் 3,14,85,724 பெண் வாக்காளர்களும் 3,03,96,330 ஆண் வாக்காளர்களும் 8,294 மூன்றாம் பாலின வாக்காளர்களும் உள்ளனர். 18 முதல் 19 வயதுக்குட்பட்ட வாக்காளர்கள் 5,26,205 பேரும், மாற்றுத்திறனாளி வாக்காளர்கள் 4,32,805 வாக்காளர்களும் உள்ளனர். செங்கல்பட்டு மாவட்டத்திற்குட்பட்ட சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதி தமிழ்நாட்டிலேயே அதிக வாக்காளர்களை கொண்ட தொகுதியாக உள்ளது. தமிழ்நாட்டிலேயே குறைந்த அளவு வாக்காளர்கள் கொண்ட தொகுதியாக நாகப்பட்டினம் மாவட்டத்திற்குட்பட்ட கீழ்வேளூர் சட்டமன்ற தொகுதி உள்ளது.